அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? ஈரான் விடுத்த எச்சரிக்கை, அரபு நாடுகளில் ஈரான் தான் கெத்து என்று சுப்ரீம் லீடரின் முக்கிய உரை. ஈரான் மற்றும் இஸ்ரேலில் பலத்த பாதுகாப்பு. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து ஹாதி விசா மற்றும் ஷூன் விசா தொழிலாளர்கள் எச்சரிக்கை, குவைத்திற்குள் நுழைய தொழிலாளருக்கு தடை விதிக்கப்பட்டது. அடுத்து மஹபுலாவில் சிக்கிய மூவாயிரம் சாராய பாட்டில்கள். அடுத்து வெயிலின் தாக்கம் அதிகரிப்பு, சுருண்டு விழுந்து வெளிநாட்டவர் பலி. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையான சண்டை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பன்னிரண்டு நாட்களாக நடந்து வந்தது. இதில் அமெரிக்காவும் இஸ்ரேலுடன் சேர்ந்து ஈரானில் உள்ள மூணு அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து தாக்கி வளைகுடா நாடுகளில் பெரும் பதற்றத்தை உருவாக்கியது. பதிலுக்கு ஈரான் கத்தாரில் உள்ள அமெரிக்காவின் இராணுவ தளத்தை தாக்கி ஈரானின் பலத்தை காட்டியது. அதன் பிறகு வேறு வழி இல்லாமல் ஈரான் மற்றும் இஸ்ரேலின் சண்டை முடிவுக்கு வந்தது. இப்போ இந்த சண்டை தொடர்பாக ஈரானின் supreme leader Ayatollah Ali Khamenei அவர்கள் ஈரான் இரட்டை வெற்றி பெற்றுள்ளதாக அறிவித்துள்ளார். மேலும் இந்த போரில் ஈரான் இஸ்ரேலை வீழ்த்தி அமெரிக்காவின் முகத்தில் அறைந்துள்ளதாக ஈரானின் சுப்ரீம் லீடர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த போரில் ஈரான் சுமார் நானூறு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ஆயிரம் ட்ரோன்களை பயன்படுத்தி உள்ளதாக ஈரான் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு தக்க பதிலடி கொடுத்து அரபு நாடுகளில் ஈரான் தான் கெத்து என மீண்டும் ஒருமுறை ஈரான் நிரூபித்துள்ளது. அதுபோல ஈரானில் உள்ள டெஹரானும் இஸ்ரேலில் உள்ள தெல் அவிவும் தற்போது ஹை அலர்ட்டில் உள்ளதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதோட இந்த சண்டை முடிஞ்சதுன்னா பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க, எப்போ வேண்டுமானாலும் மீண்டும் தொடங்க அதிக வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. அடுத்த தகவல், குவைத்திலிருந்து லீவுக்கு ஊருக்கு போங்க நம்ம ஆளுங்க ரிட்டர்ன் kuwait வரும்போது உங்கள் விசா ஸ்டேட்டஸை சரிபார்த்து விட்டு குவைத்துக்கு வாங்க. ஏன்னா நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபர் பேர் வந்து விக்னேஷ். இவர் வந்து லீவுக்கு ஊருக்கு வந்து ஒரு மாதத்துக்கு பிறகு குவைத்துக்கு இண்டிகோ ஃப்ளைட்டில் டிக்கெட் போட்டு kuwait வந்துள்ளார். ஆனால் அவரை வந்து குவைத்துடைய airport immigration department visa cancel ஆகிவிட்டதால் குவைத்திற்குள் நுழைய அனுமதிக்கவில்லை. வேறு வழி இல்லாமல் அடுத்த ஃப்ளைட்டில் ரிட்டர்ன் ஊருக்கு திரும்பியுள்ளார். அதனால் ஹார்திங் விசாவோ இல்லை கம்பெனி விசாவோ எந்த விசாவில் நீங்கள் இருந்தாலும் லீவுக்கு ஊருக்கு வந்தவர்கள் உங்கள் விசா ஸ்டேட்டஸை சரிபார்த்து விட்டு குவைத்துக்கு வாங்க. அப்படி இல்லை என்றால் இது போன்ற நிலைமை தான் உங்களுக்கும் ஏற்படும். அடுத்த தகவல், குவைத்தில் ஃபுட் டெலிவரிக்கு ஆர்டர் செய்வது போல் சாராய பாட்டிலுக்கும் ஆர்டர் செய்து வார இறுதி நாட்களில் சரக்கடிக்கும் கும்பல் அதிகரித்து விட்டது போல் தெரிகிறது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல்படி சட்டவிரோதமாக மதுபான உற்பத்தி மற்றும் மதுபானத்தை பதுக்கி வைத்த காரணத்தினால் நேபாள் நாட்டை சேர்ந்த குடிமகனை மஹபுலா காவல்துறை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. மேலும் நான்கு வாகனங்களில் டெலிவரிக்காக வைக்கப்பட்டிருந்த சுமார் மூவாயிரத்தி எட்நூறு கள்ளசாராய பாட்டில்களை காவல்துறை பறிமுதல் செய்துள்ளது. இந்த சம்பவத்தில் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளதோ அவர்களையும் பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்துடைய வானிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குளிர்காலம் என்றால் குளிர் ஓவராக இருக்கும். அதுபோல் வெயில் காலம் என்றால் வெப்பத்தின் தாக்கம் அதிக அளவு இருக்கும். அதிகபட்சமாக ஐம்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் வரையில் குவைத்தில் வெப்பம் பதிவாகும். அந்த அளவுக்கு வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் வெயில் கடுமையாக இருக்கும். இதன் காரணமாக குவைத்துடைய public authority for man power தொழிலாளர்கள் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இறுதி வரை நேரடி சூரிய ஒளியின் கீழ் வேலை செய்ய தடை விதித்துள்ளது. இதனை மீறும் கம்பெனிகள் மற்றும் தொழிலாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளது. இதெல்லாம் ஏன் குவைத்துடைய மனிதவளத்திற்கான பொதுவான சொல்றாங்கன்னா நம்முடைய சேஃப்டிக்காக தாங்க. இப்போ ஒரு சம்பவத்தால் பதினெட்டு வயது இளைஞர் உயிரிழந்துள்ளார். அரபத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி பானுதாஸ் என்கிற பதினெட்டு வயது இளைஞர் வெயிலில் நடந்து செல்லும் போது மயங்கி விழுந்து ஆபத்தான நிலையில் அதான் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் சிகிச்சை அளித்தும் எந்த பயனும் இல்லை. மருத்துவமனையிலே அவரின் உயிர் பிரிந்தது. இந்த மரணத்துக்கான காரணம் வெப்ப அலை தாக்கியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பத்தாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை அறுபது kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினாறாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி ஐம்பத்தஞ்சு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் ஐம்பத்தி ஆறு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதினோராயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் ஐம்பத்தெட்டு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் நாற்பத்தொம்போது kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait நாற்பத்தெட்டு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு எழுபத்தி ஒரு kuwait தினாருக்கு எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க kuwait dinar rate பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தொம்போது ரூபாய் எழுபத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் எண்பத்தெட்டு பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து kuwait அல்முலா ரேட்டுங்க. அடுத்து kuwait gold rate பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி மூணு தினார் முப்பத்தி ஏழு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பது தினார் இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.